வேலனாக வந்ததும் வேடனாக வந்ததும் யானே.
வரம் தர வேண்டும் சுவாமி.
ஆமையா.
என்ன?
இன்று முதல் உலக மக்கள் எல்லாம் தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியனவே அழைக்க வேண்டும் சுவாமி.
உன் எண்ணப்படி அனைத்தும் நடக்கட்டும். கிட்டிமேல வாத்தியங்கள் முழங்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரால வாழ வேணும்.
தங்கமே
பட்டி பெருக வேணும், பால் பட பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
ஊரோக எல்லாருமே ஞான தங்கமே அதிபதிய வாழ வேணும்.
அதிபதியா வாழ
போலவான சுமடவட்ட பாடாலோ இன்பமுலகில் ஸ்ரீராம ரூபமுலகில் நித்திய ஜெய மங்களம்.
தீபம் ராஜமுலகில்
ரூபமயில ஸ்ரீராம ரூபமு நித்திய சுபமங்களம் மங்களம்.
ஸ்ரீராம ரூபமுலகில் சுபமங்களம்.
டி சுவாமிகள் நாமம்.
வாழ்க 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 வாழ்க.
ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய் ஸ்ரீராம ஜெயம்.
ஹலோ, இதுவரை எங்கள் நாடகத்தை மிக சிறந்த முறையில் அமைந்து அத்தனை செத்த ஊர் பொதுமக்களுக்கும் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த கொடும்பாளூர் சித்திரத்தைச் சேர்ந்த சண்முகா ஒளிபெருக்கி நிலையத்தர் அவர்களுக்கும் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த காலபனூரை சேர்ந்த மரியாதைக்குரிய அரசு போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடிய துணை ராஜநடிகர் KV Arumugam அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களிடமிருந்து பிரியாத விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.